மாதவிடாய். மாலை நேரம் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய 14 வயது மீனா திடீரென வயிற்றில் வலி உணர்ந்தாள். பள்ளியில் சமூக அறிவியல் வகுப்பில் ஆசிரியர் பருவமடைதல் பற்றி பேசியதை நினைவு கூர்ந்தாள். ஆனால் அன்று காலையில் அவளுக்கு முதல் மாதவிடாய் வந்தது போல் தோன்றியது. பயத்துடன் அம்மாவை அழைத்தாள். அம்மா, எனக்கு ஏதோ என்று நடுங்கும் குரலில் கூறிய மீனாவை பார்த்து அம்மா முகம் மலர்ந்தாள். பயப்படாதே மகளே, இது இயற்கை, நீ வளர்ந்து வருகிறாய் என்று ஆறுதல் கூறினார். ஆனால் வீட்டில் தாத்தா கேட்டவுடன், இதெல்லாம் பெரிய விஷயமா, ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று கூறி வெளியேறினார். மீனாவின் சிறிய தங்கை கேள்விகளுக்கு அம்மா விளக்கம் கொடுக்க, இது ஒரு பெண்ணின் உடல் தயார் நிலை, இதில் வெக்கப்படக்கூடாது என்றாள். ஆனால் பள்ளியில் அடுத்த நாள் மீனாவின் சீருடை கரைப்பட்டதை கண்ட சில ஆண் மாணவர்கள் கேலி செய்தனர். மீனா கண்ணீர் வடித்தாள். அவளது சிறந்த தோழியான பிரியா, நான் மாதவிடாய் வரும்பொழுது என் அம்மா என்னை ஊருக்கு அனுப்பிவிடுவாள், அசுத்தமானது என்று சொல்கின்றாள் என்று சொன்னாள். ஆனால் அறிவியல் ஆசிரியர் திருமதி சரோஜா இதை கேட்டு, இது ஒரு சாபம் அல்ல, இயற்கையின் அழகான சுழற்சி என்று வகுப்பில் பேசினார். வார இறுதியில் மீனாவின் குடும்பம் ஒரு சடங்குக்கு சென்றது. ஆனால் மாதவிடாய் இருக்கும் பெண்கள் கோவிலுக்குள் வரக்கூடாது என்று சொல்லி அவளை வெளியே நிற்க வைத்தனர். அவளுக்கு கோபம் வந்தது. நான் ஏன் தூய்மை அற்றவளாக கருதப்பட வேண்டும் என்று கேட்டாள். அவளது அம்மா பழைய நம்பிக்கைகளை பின்பற்றினாலும் அப்பா ஒரு புதிய பார்வை கொடுத்தார். இது ஒரு உயிரியல் செயல்முறை, இதை தடுக்க முடியாது. ஆனால் இதை ஏன் தவறாக புரிந்து கொள்கின்றார்கள் என்று கேட்டார். பள்ளியில் ஒரு நாள் மாதவிடாய் பற்றி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. அதில் மருத்துவர் விஜயலட்சுமி, மாதவிடாய் என்பது ஒரு பெண்ணின் ஆரோக்கியத்தின் அடையாளம், இதற்காக வெக்கப்படவோ தாழ்த்தப்படவோ கூடாது என்று விளக்கினார். மாணவர்களுக்கு சுத்தமான துணிகள், மருந்துகள் மற்றும் உடல் நலம் பற்றி பயிற்சி அளிக்கப்பட்டது. மீனாவும் பிரியாவும் தங்கள் வகுப்பில் ஒரு சிறிய குழுவை உருவாக்கினர். மாதவிடாய் குறித்த தவறான கருத்துக்களை மாற்றுவோம் என்று சுவரொட்டிகள் எழுதினர். சில ஆண் மாணவர்கள் ஆதரவாக இணைந்தனர். சில மாதங்களுக்கு பிறகு மீனாவின் பள்ளியில் மாதவிடாய் உறைகள் மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டன. சமூகத்தில் பழைய நம்பிக்கைகள் மெதுவாக மாறத் தொடங்கின. மாதவிடாய் என்பது ஒரு சாபம் அல்ல, ஒரு வரம் என்று மீனா தன் இளைய சகோதரிக்கு சொன்னாள். அவளது அம்மாவும் இப்பொழுது புரிந்து கொண்டாள். என் அம்மா மாதவிடாய் காலங்களில் என்னை தனியாக படுக்க வைப்பாள், ஆனால் நான் என் மகளுக்கு சுதந்திரம் தருகிறேன் என்று பெருமையாக சொன்னாள். மாதவிடாய் என்பது இயற்கையானது, இதற்காக பெண்கள் தாழ்த்தப்படக்கூடாது. சமூகம் இதை ஒரு வெட்கத்தக்க விஷயமாக பார்க்காமல் ஒரு ஆரோக்கியமான செயல்முறையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.